அنا எல்லாரையும் விட்டுட்டு அய்யய்யோ அவங்க என்ன பாக்குறீங்க நீங்க மட்டும் சுகபட்ற போறீங்களா இல்ல சொத்து இல்ல நீங்க அப்பா போறதுனறி போகாதீங்க கேட்டனா எம்புன்னே செறுபால அடி என்ன பாதே குட்டைய கொலைபுட்டாம இருக்குதே ராசகுட்டியே பெரிய தாட நான் இ வந்து கட்டா பண்ணுவாங்கதா நினைச்சிட்டு இருந்தா அவங்க நாடனா பெரிய ப அவரும் அப்பா அங்க பாருங்க வாரி வழங்கும் மல்லல் ராசுக்குட்டியின் அன்பளிப்பு எடுத்துக்கங்க ராசிக்குட்டி படத்தை வச்சுறாரு ராசுக்குட்டி நோட்டு என்ன அப்படி பாக்குறீங்க இனிமே பழையபடி நம்ம ராஜாங்க தான் நாளை காலையில என்ன உன் பையன் தத்தா பயில இவ்வளவு உன் பொண்ணு மட்டும்தான் இனிமே நீ உன் பொண்டாட்டி பொண்டாட்டிங்களே எல்லாரும் சேர்ந்து எப்படியும் சுத்து பழையபடி ராசக்குட்டிக்கு தான் போகுது

ஒரு வயசு ஆப்பிடுங்க அப்பா ஆத்தா கடைசி கடைசியா உன்னை வருது ஆத்தா கோவப்பட்டா கூட நீ கோவப்படாம ஆத்தா மனசு போல நடந்துக்கோப்பா என்னங்க என்னங்க போய் கையெல்லாம் கழுவிட்டு வந்த நேரமாக இல்ல அத நானே பெசஞ்சிட்டு வந்துட்டேன் யாரு பாக்குறாங்க சாப்பிடுங்க இதையும் ஒரு கடை கிடைச்சுக்குங்க திரண்டு வரும்போது இல்ல இல்ல நெய்யே திரண்டு வரும்போது தாலி உடைஞ்ச கதையா பெரிய பாச பண்ணிட்டாரு நமக்கு கிடைக்காதது வேற எவனுக்குமே கிடைக்கூடாது கரெக்ட் இதுதான் நமக்கு கடைசி ஆயுதம் என்ன ஆனாலும் சரி ஆட்டிடுவோம் நீ எத்தனை மணிக்கு போற

என்னடா? என்னடா டே டே செங்கோடா ஏ கிழமை நீ வாயு ராஸ்கல் எந்தாச்சும் ஆர்ப்பாட்டம் பண்ண

முடிய கடைசியா சொல்ற போடு துப்பாக்கிய போடு கதவை சாத்தி இருக்குது வெளியே தானே துப்பாக்கி கிழ போடு நீங்க அறுவாலை கே போட்டீங்க மரியாதை கேட்பாடு கமா வெளியே என்னன்னு போய் பார்த்துட்டு வரேன் இவங்க ரெண்டு பேரும் மறைச்சு வை சார் உள்ள எங்க அப்பா அம்மாவை கொலை பண்றதுக்காக அடைச்சு வச்சிருக்காங்க அவங்களை காப்பாத்துக்காக நான் துப்பாக்கி எடுத்து வந்தேன் நீ பெரியவரை கொலை செய்ய முயற்சி பண்ண போற நீங்க கம்ப்ளைண்ட் வந்தது நாங்க பாதுகாப்புக்காக வந்தோம் சரியான நேரத்துல வந்து உன்ன கையும் கலவும் அப்படிச்சிட்டோம் இல்ல சார் என்ன நம்புங்க உள்ள எங்க அப்பா அம்மா வாங்க நீங்க கம்ப்ளைண்ட் கொடுத்தீங்களே அந்த ராசு குட்டி இந்த ஆமா சார் இன்ஸ்பெக்டர் நான் சொல்றத நம்புங்க இந்த தான் எங்க அப்பா அம்மாவை கொலை பண்றதுக்காக உள்ள அடைச்சு வச்சிருக்காரு நீங்க எங்க அப்பா வெளிய கூப்பிடுங்க உங்களுக்கு எல்லா உண்மையும் தெரியும் எங்க அப்பா வெளிய சொல்லுங்க இன்ஸ்பெக்டர் எதுக்கு வீணா குழப்பம் எங்க அண்ணனை வெளிய கூப்பிட்டு வர அப்ப உங்களுக்கே புரியும் அப்பா இந்த வெளிய கூட்டிட்டு போறேன் அங்க போலீஸ் கிட்ட ஏதாவது ஏடா கூடமா பேசினா இவ கழுத்து அறுத்து அப்பா இன்ஸ்பெக்டர் வந்திருக்காரு தைரியமா உண்மை சொல்லுங்க சொல்லுங்க ஏதோ உங்களை கொலை செய்ய முயற்சி பண்றதா ராசுகுட்டி போலீஸ் கிட்ட அப்படி ஒரு என்ன வருமா கூட போதுமா இன்ஸ்பெக்டர் உள்ள எங்க அம்மாவை கட்டி முடியாது நிக்க வச்சிருக்காங்க நினைக்கிறேன் அதனால தயவு செய்து எங்க அம்மாவை வெளியே கூப்பிட்டு சொல்லுங்க என்னையா ஒரு தடவை அம்மாங்கிற ஒரு தடவை அப்பாங்கிற பேசிக்கலாம்

அமாவா சார் பின்னாடி சமையல் கட்டில மண்ண இருக்கு போய் டின்னோட தூக்கிட்டு வா நான் வாடா என்னடா கண்ண பந்தத்தையும் குளித்துட்டு வந்துட்டேன் கொடுத்திருந்து போச்சுல்ல அதனால தயாரா வந்துட்டேன் சரி சரி ரெண்டு பேரும் ஊத்து பக்கத்துல வந்தீங்க எங்க என்னடா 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 இது பெரியப்பா என் மனுஷுக்குள்ளி எத்தனையோ இருக்கு ஆனா வெளியில் சொல்ல முடியலன்னு சொன்ன அது இப்ப சொல்றேன் பெரியப்பா எங்க அப்பன்னு எங்க அண்ணனு பயங்கரமான சதிகாரனுங்க வெள்ளிக்கிழமை சமாசாரத்தை மாத்தி விட்டானுங்க சூடும் கொளுத்துனேன்னு காட்டுறக்காக என் கையில் சூடு வச்சானுங்க உறகு போற குழந்தை மேல பொய் சத்தியம் பண்ணானுங்க இப்ப குலைக்கே துஞ்சிட்டானுங்க அமாவாசை இல்ல இன்னையில இருந்து பௌர்ணமிடா உனக்கு தான் அமாவாசை மரியாதையே பெரிய பெண்ணும் பெரியாத்தல அவுத்தர சொல்ல இல்ல உனக்கு இங்கே குழந்த டேய் டேய் அவுத்து விடுறா சிவா அவுளா அட கெளவியா, எப்படி இருக்கே அட சொத்து உனக்கு இருந்ததெல்லாம் எல்லாத்தையும் குடிச்சு கூதேய வச்சு அழிச்சிட்ட இருந்தாலும் நான் மாசம் அய்யோ என்ன <laughs> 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 முன்னால நெருப்புல போக வேண்டியவங்க இப்ப தண்ணில போக போறீங்க அவ்வளவுதான் இவங்க எல்லாரோட கைய கால கட்டி ஆத்திரத்துக்கு போடுங்கடா அப்பாப்பா அங்க பாருங்க எங்க பத்தி கவலைப்படுறாங்க நீ போயிடு ஏன் கண்ணு வரலியா ا <laughs> இவனுக்கு ரெண்டு பேர் பயங்கரமான கொலையாருங்க பெரியாத்த மேலே பெரியப்பு மேலே மண்ணெண்ணை ஊத்தி கொல சொன்னுங்க அப்படியா அப்ப வெட்டி உடனே உயிர் போயிட்டு அவ்வளவு நல்லா இருக்காது இவங்களை வேற மாதிரி ஏதாவது பண்ணணும் ஆமா சார் அந்த கைத்தெடுத்து கட்டு அவங்க போலீஸ்ல புடிச்சு கொடுத்துருவான் நீ ஒண்ணும் பண்ணிட்டு இல்ல இவங்க நான் விட போறதில்ல இல்ல சொன்னா மாட்டாட்டா

நீங்க அங்கே வாங்க இப்படி அந்த போவாத்தா கொஞ்சம் இப்படி வா அது அப்பா சொன்ன மாதிரியே நாளை காலையில அம்மா என் தம்பியை தத்தெடுத்து உன் பொண்ணுக்கே கல்யாணம் பண்ணி வைப்பார் போதுமா எல்லாம் சரிடா செத்து போட்டு வந்த மறுபடியும் சொல்லு அவங்களை தயவு செஞ்சு மன்னிச்சு விட்டுடுங்க பாவமாத்தான் இருக்கு இனிமே நான் போனா கூட காப்பாற்ற முடியாதுலையும் பெரிய பணியும் காப்பாத்த வேண்டியது உங்க போருக்கு தானேதான் யோசனை சொன்னாங்க அதுக்கப்புறம் தானே எனக்கு தீரமே வந்தது என்ன சரிதான் சார் ஆனா ஏரிடும் இருக்காத்து